Hello students, welcome to E C Concept. So இந்த வீடியோல இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சாவது டாபிக் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல் அப்படின்ற டாபிக் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேவா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிற்பகுதி சொல்றேன் இல்லையா? அப்ப அதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடைய முதல் பகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து கொஸ்டின்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் நம்மளோட சேனல்ல வந்து இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ தொடர்ந்து வீடியோ வரும், ஃபாலோ பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பப்ப ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ ஃப்ரீயா இருக்கும்போது ஒரு வாக்கிங் போகும்போது அப்படின்ற மாதிரி பார்த்து முடிச்சிருங்க. உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இந்த எக்ஸாம் ஒரு மாதிரி பயம் இல்லாம ஐயோ நாற்பது கொஸ்டின் போட்டுருமா அப்படின்னு போனீங்கன்னா இந்த கிளாஸஸ் மட்டும் பார்த்துட்டு போனீங்கனாலே நீங்க ஈஸியா ஒரு செவன்டி எயிட் எயிட்டி இல்லை நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படி இந்த கான்செப்டை கரெக்டாக புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா எயிட்டி பிளஸ் கொஸ்டின் ஈஸியா போட்டு வரலாம். ஓகேவா? ஸோ நமக்கு அவ்வளோ தேவையில்லை, நாற்பது கொஸ்டின் போதும். இருந்தாலும் பயம் இல்லாமல் ஒரு ஐம்பது கொஸ்டின் ஈஸியா போட்டுடலாம். அதுக்காக தான் இது. ஓகேவா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாரதி பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதோடைய உவமையின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸி. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கை நெல்லிக்கனி, உள்ளங்கையில் நெல்லிக்கனி வச்சிருந்தா எல்லாருக்கும் தெரியும் அப்படி தானே? ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மையை வந்து குறிக்கிறது. ஸோ இதுல நம்ம நிறைய பார்க்கலாம் ஒவ்வொன்றா. இது இதுல ஒரு நியர்லி நமக்கு பாத்தீங்கன்னா ஒரு fifty question fifty five questions இருக்குது. அந்த ஃபிஃப்டி ஃபைவ் கொஸ்டின் முடியும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கிளியரா நம்ம மைண்ட்ல நின்றோம். நிறைய கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கும். உடலும் உயிரும் போல என்ன நீங்களே சொல்லுங்களேன், இணை பிரியாமை அப்படி தானே? ஸோ ஒண்ணுக்கு ஒன்னா க்ளோஸ் ஆகிடும். ஸோ உயிர் இல்லாம உடல் இல்லை, உடல் இல்லாம உயிருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. கரெக்டா? அப்புறம் பாருங்க, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போர். நீங்களே சும்மா திங்க் பண்ணி பாருங்க. ஒரு ஒரு சாக்கு மூட்டையில இருந்து நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காய் மூட்டை இருக்குது, அதை அவுத்து விட்டோம்னா எல்லாம் சதறி போகும் அப்படிதானே? அது ஒற்றுமை இன்மையை ஒரு உவமையா சொல்லுவோம். ஸோ அங் அந்த அந்த கூட்டம் வந்து நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஆஹ் கலைஞ்சு போயிட்டாங்க, ஒற்றுமை இல்லாம போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி மீனிங்ஸ் வர்றது. மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையின்றி மிகுதியாக. ஸோ வந்து ஒரு டேம்ல அந்த மதகை திறந்து விடுறாங்க, தண்ணி எப்படி வரும், முன்னாடி என்ன இருந்தாலும் தூக்கிட்டு போயிடும் இல்லையா? ஸோ அதான் வந்து பாத்தீங்கன்னா தடையின்றி மிகுதியாக. பாரதியின் பாடல்கள் அனைத்தும் எளிதில் பொருள் விளங்கும் வகையில இருக்கும். இது வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல, மழை திறந்த வெள்ளம் போல நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். பசுமரத்து ஆணி போல நான் வந்து விளக்கம் சொல்றேன். பசுமரத்து ஆணி போலனா பசுமரத்து ஆணி வந்து எப்படி ஒரு பச்சை மரத்துல நீங்க ஆணி அடிச்சா சர்ன்னு உள்ள இறங்கிரும் இல்லையா? அது காஞ்ச மரமா இருந்துச்சுன்னா அது வந்து ஆணி உள்ள இறங்குறதுக்கு டைம் ஆகும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படித்தானே காஞ்சி போச்சுன்னா. அதான் இப்ப என்னன்னா ஒரு விஷயங்களை சொல்லித்தரத, அதாவது கற்றுக்கிற விஷயங்களை பசுமரத்தாணி போல மனதுல வந்து பதிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி. ஒரு அடி நச்சுன்னு அடிச்சா எப்படி உள்ள போய் உட்காரும் அது மாதிரி. ஓகே, விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா கலைக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது இப்போ வந்து ஓகே அதை பார்க்கலாம். மீன்ஸ் என்ன சொல்ற வரேன்னா, இப்போ நெற்பயிருக்கு இழைத்தது வந்து களைக்கொம்பை சேர்தல, அது மாதிரி பார்க்கலாம். காக்கை உட்கார பனம்பழம் விழுவது போல, இது வந்து தற்செயல் நிகழ்வு. அதாவது அந்த பனம்பழம் வந்து காக்கை போய் உட்கார்ந்தனால விழல, அது உட்கார டைமும் அது அந்த பனம்பழம் கீழே விழுந்த டைமும் கரெக்டா இருந்திருக்கு. ஓகேவா? அதோட வெயிட்லலாம் ஒன்றும் பனம்பழம் கீழே விழுந்து அப்படின்றது மாதிரி இல்லை. ஸோ அது வந்து அந்த டைமிங் வந்து கரெக்டா இருந்திருக்குது. ஓகேவா? அதை சொல்றாங்க. ஆஹ் அதான் வந்து பாத்தீங்கன்னா தற்செயலா நடந்தது, எதிர்பாராம நடந்தது கிடையாது அது. ஓகேவா? ஸோ இப்படி விழுன்னு சொல்லிட்டு எதிர்பாராம நடந்தது அப்படி கிடையாது, தற்செயலா நடந்தது. ரெண்டும் வந்து ஒரு ஒரு சிங்கானது அப்படின்ற மாதிரி மீனிங்ல வருது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா புகழ் பெற்று விளங்குதல், இது ஈஸியானது. அடுத்தது நெல்லிக்கார் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்றது ஒற்றுமையின்மையை வந்து குறிக்கிறது. ஓகேவா? அடுத்தது ஆகாய தாமரை. ஆகாய தாமரைன்றது ஒண்ணு உண்டா? அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு. ஸோ கற்பனையான ஒன்று, அதான் வந்து இல்லாத ஒன்று ஆகாய தாமரை. ஃபைன். ஸோ வானத்தில் இருப்பவையெல்லாம் கொடுத்துருக்காங்க, குளத்தில் இருப்பவையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இல்லாத ஒன்று தான் உவமையா சொல்றது. அடுத்தது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதுல இந்த கொஸ்டின் வந்து மிஸ் ஆகுது, very sorry for that. So இதை வந்து பார்த்துக்கலாம், விட்டுறலாம், நான் என்னன்னு சொல்லி தனியாக சொல்றேன். அப்புறம் கிணறு விட்ட பூதம் கிளம்பியது போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சா பார்த்தோம் அங்க வந்து பூதம் வரும்னு சொல்லிட்டு. ஸோ எதிர்பாராத நிகழ்வு. ஓகேவா? அப்படி ஒன்று நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சே பார்க்கல. ஓகே, ஸோ அது வந்து எதிர்பாராத நிகழ்வுன்னு சொல்றது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை, இது ஈஸியானது. எளிதில் மனதில் பதிதல் வந்து பசுமரத்தாணி போல, ஞாபகம் வச்சுக்கோங்க. தற்செயல் நிகழ்வு ஆல்ரெடி பார்த்துட்டோம். அப்படின்னா பனம்பழம், அதாவது காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. இங்க வந்து சொல்லுவாங்க, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. ஒற்றுமை இன்மைக்கு வந்து நெல்லிக்காய் மூட்டையை அவிழ்த்தார் போல. ஓகேவா? எதிர்பாரா நிகழ்வு கிணறு விட்ட பூதம் கிளம்பியது போல. ஓகேவா? சோ எல்லாமே ரிப்பீட் ஆகுது பாருங்க. அகை நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. விழலுக்கு இறைத்த நீர் போல, விழல்னா களைக்கு. சோ களைக்கு இறைத்த நீர் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்? ஒண்ணுக்கும் யூஸ் ஆகாது, அப்படிதானே? வேஸ்ட் தானே. நெல்லுக்கு இறைத்த நீர் வந்து யூஸ் ஆகும், நெற்பயிர் தரும், நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பயனற்ற செயல் வந்து விழலுக்கு இறைத்த நீர் போல. திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். அதாவது தடையின் போல அப்படின்னா தடையின்றி மடையை திறந்து விடும் போது எப்படி தடையின்றி மிகுதியாக வரும். ஓகேவா? வெளிப்படைத்தன்மை என்னது? உள்ளங்கை நெல்லிக்கனி போல. பயனற்ற செயல் நமக்கு ஆல்ரெடி பார்த்தோம், விழலுக்கு இறைத்த நீர் போல. கரெக்டா? எதிர்பாராத நிகழ்வு வந்து கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. ஓகேவா? உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியுதா? ரிவைஸ் பண்ண முடியுதா? ஃபைன். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற நிகழ்வு. இப்போ நான் மாரல் ஆஃப் the story கேட்டதான் திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை.
வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்றது கடமை தவ தவறுதல். ஓகேவா? சோ பயிரை பாதுகாக்க வேண்டிய வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்றது. ஓகே, அது வந்து கடமையே தவறுதல் மாதிரி. ஓகேவா? சோ அதாவது சட்டம் ஒழுங்கு காவ பாதுகாக்க வேண்டிய காவலர்களே அது சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கிறதுக்கு வழி செய்தது போல அப்படின்றது வேலியே பயிரை மேய்ந்தது போல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. மலைமுகம் காணா பயிர் போல எப்படிங்க இருக்கும்? வாடி போய் இருக்கும், அப்படிதானே? ஸோ யாராவது வந்து சோகமா இருந்தாங்கன்னா என்னடா ம மலையை பார்க்காத பயிர் போல உட்கார்ந்துருக்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுதான். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற நிகழ்வு. தற்செயல் நிகழ்வு என்னது? காக்கை உட்கார பணம் பலம் விழுந்தது போல. ஒற்றுமையின்மை என்னது? நெல்லிக்காய் மூட்டையை அவிர்த்தார் போல. ஓகே, எதிர்பாராத நிகழ்வு என்னது? கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. ஃபைன். நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. வெளிப்படைத்தன்மை தெரியும், தற்செயல் நிகழ்வு தெரியும், பயனற்ற செயல் தெரியும். பயனற்ற செயல் என்னது? விழலுக்கு இறைத்த நீர் போல. ஃபைன். நெக்ஸ்ட், கல்லில் நார் உரித்தல். சோ அதாவது ஒரு வாழையிலிருந்து நார் உரிக்கலாம், தென்னை ஓலை தென்னை மட்டையிலிருந்து நார் உரிக்கலாம். ஓகேவா? எதுல இருந்தாலும் நார் உரிக்கலாம். ஆனா கல்லுல இருந்து நார் உரிக்க முடியுமா? முடியாது, இயலாத செயல். கரெக்டா? கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது எதிர்பாரா நிகழ்வு. பால் பழம் நழுவி பாலில் விழுவது போல அப்படின்றதுனா சோ அந்த என்ன சொல்றது, பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்றது ஒரு எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சது. ஓகேவா? ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து சொல்லுவோம் இல்லையா? சோ அதான், அதுவும் எதிர்பார்க்காத நேரத்துல வருவோம் இல்லையா? அதுதான் சொல்றதுதான் பழம் நழுவி பாயில விழுந்தது போல லபக்குன்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அதான் வந்து எதிர்பாராத நல்வாய்ப்பு, எதிர்பாராத விருந்தை விட எதிர்பாராத நல்வாய்ப்பு. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்றது பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்றது பயனற்ற செயல். யானை புக்க புலம் போல. ஓகேவா? இது முக்கியமானது, சொல்றேன் என்னன்னு சொல்லிட்டு. இதை வந்து ஒரு வாட்டி நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, அதாவது பிசிராந்தையார் வந்து அவருக்கு வந்து ஐயோ சாரி புலவர் மன்னர் பிசிராந்தையார் நினைக்கிறேன், அவர் ஒரு அட்வைஸ் பண்ணுவார் மன்னருக்கு. என்ன பண்ணுவாருன்னா, நீ வந்து வரி போடுறது கரெக்டான லெவல்ல போடணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு யானை இருக்குது, அந்த வயல் ஃபுல்லா அறுத்து ஒரு கவளத்தை உருட்டி யானைக்கு சாப்பிட கொடுத்தா போதும். ஆனா யானையை போயிட்டு நீயே சாப்பிட்டுக்கணும்னு சொல்லிட்டு வயல்ல விட்டா அது ஃபுல் வயலை அழு சாப்பிட்றதை விட அது சேதப்படுத்துறது அதிகமா இருக்கும், அப்ப எல்லாமே வேஸ்டா போகும் அப்படின்றது. அதான் யானை புக்க புலம் போல. யானை போன நிலம் என்ன ஆகும், அது சாப்பிட்றதை விட அது மிதிச்சு அழிச்சது வேஸ்ட் பண்ணதான் அதிகமா இருக்கும். அப்போ வீணாக்குவது அப்படின்ற மீனிங். ஓகேவா? முக்கியமானது. கல்லில் நார் உரித்தல் இயலா இயலாத செயல். பசுமரத்தாணி போல மனதில் பதிதல். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. அவளை நினைத்து உரலை இடித்தல். ஓகேவா? அதாவது அவள் நினைச்சிட்டு உரலை போட்டு வெறும் குத்து குத்திட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி சொல்றது. அப்ப எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. ஓகேவா? செய்ய வேண்டியதை செய்யாமை. ஓகேவா? ஒன்னு நினைச்சிட்டு ஒன்ன பண்றான், அவளை இடிக்கணும்னு நினைக்கிறான், ஆனா உர வெறும் உரலை போட்டு குத்திட்டு இருக்கான். ஓகேவா? சோ அதான் வந்து பாத்தீங்கன்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமை.
எடுப்பார் கைப்பிள்ளை போல, இது இந்த ஈஸியான தானே. சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர், அவனுக்குன்னு சுயமா எதுவும் பண்ண தெரியாது, யாரா சொன்னாங்கன்னா அதை அப்படி ஃபாலோ பண்ணி கேட்டுட்டு இருப்பான் அப்படின்ற மீனிங்ல வருது. கரெக்டா? பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிகிறது. மலைமுகம் காணா பயிர் போல வருந்துதல். அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்தது. ஓகேவா? அதாவது தெளிவான சீரான பேச்சு, தெளிவாகவும் இருக்கும் சீராகவும் இருக்கும். ஓகேவா? தங்கு தடையின்றி அப்படின்ற ஒரு மீனிங் வரும். மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்றது இன்னொரு மீனிங் வந்து தங்கு தடையின்றி அப்படின்ற மீனிங் தான் வரும். ஃபைன். மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். ஓகேவா? சோ அது வந்து பாத்தீங்கன்னா அடி மேல் அடி எடுத்தால் அம்மியும் நரை அம்மியும் நகரும், எறும்பு ஊற கல்லும் தேயும், அதான் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா. அதே மாதிரிதான் மெல்ல பாயும் தண்ணீர் வந்து கல்லையும் கரைக்கும். அதாவது தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். ஓகேவா? எறும்பு ஊற கல்லும் தேயும், எறும்பு ஊ ஊர்ற அந்த இதுல கல்லு தேயுமா அப்படின்னா தொடர்ந்து நீங்க அந்த எறும்புல ஊந்துட்டே இருந்ததுன்னா அந்த கல் வந்து தேயதான் செய்யும். ஓகேவா? ஸோ தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம் அப்படின்ற மீனிங். மலைமுகம் காணா பயிர் போல நமக்கு தெரியும், வருந்துதல் அப்படின்னா வறட்சி, வாட்டம், துன்பம். உள்ளங்கை நெல்லிக்கனி வெளிப்படை தன்மை. சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை எழுதுக, நிலைத்து நிற்கும் அப்படின்ற மீன், நிலைத்து நிற்கும். C is right answer. சிலை மேல் எழுத்து போலனா அது காலத்துக்கும் அழியாது அப்படிதானே. ஸோ சிலையே பாதுகாப்பா வச்சிருப்போம், அந்த கல்லு அதுவும் பாதுகாப்பா இருக்கும். ஸோ கண்டிப்பா நிலைத்து நிற்கும். தெளிவாக தெரியும் கிடையாது, நிலைத்து நிற்கும். ஓகேவா? முக்கியமானது. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா குரூப் ஃபோர் எக்ஸாம்ல வந்து கேட்டது. ஃபைன். மானத்தை பணம் காக்கும். ஸோ இதான் வந்து மரத்தை எப்படி இலை வந்து மூடி பாதுகாத்துக்குதோ அதே மாதிரி அப்படி கம்பேர் பண்ணுங்க. ஸோ உள்ளுக்கு இருக்கிறது மரம், உள்ளுக்குரிய மானம், சுத்தி வந்து பணம், பணம் வந்து காத்துக்கும் அப்படின்ற மாதிரி. அடுத்தது உழவு பற்றிய பழமொழி, அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். ஸோ அதான் வந்து உழவு பற்றிய பழமொழி முக்கியமானது. ஓகே. ஸோ வேலையே பயிரை மேய்வது போல நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும். அதே மாதிரிதான் ஸோ அதே மாதிரிதான் நாட்டினுடைய அரசனை பொறுத்து தான் அந்த நாடே வளரும், மக்களை பொறுத்து தான் நாடே வளரும் அப்படின்ற மாதிரி. முதலை கண்ணீர் அப்படின்றது பொய் கண்ணீர், நீலி கண்ணீர். ஓகேவா? பொய் அழுகை, பொய் அழுகை, பொய்யாய் நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். ஓகேவா? நீலி கண்ணீர்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பொய் கண்ணீர் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? கண்ணீரே வராம கண்ணீர் வந்தா எப்படி இருக்கும், அழுகையே வராம கை கண்ணீர் வந்தா எப்படி இருக்கும். நெக்ஸ்ட் உடலும் உயிரும் போல ஒற்றுமை. ஓகேவா? இணை பிரியாமை, ஒற்றுமை. ஏழை பணக்காரன், இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். ஓகேவா? முக்கியமானது ஏழை பணக்காரன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகும் அப்படின்றது. உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு சொல்லுவாங்களே, அது அந்த அதுக்கு ரிலேட்டடா உள்ள பழமொழி. ஓகேவா? பாடி பாடி குத்தினாலும் பதறு பதறு தான், அரிசி அரிசி தான். ஓகேவா? நம்ம என்னவா இருக்கோன்றதை செயல் தெரிஞ்சு செயல்படணும் அப்படின்ற மாதிரி. ஸோ புலி வந்து நான் பூனையா திங்க் பண்ணிட்டு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. ஓகேவா? அவ்வளவு ஒரு, ஏன்னா அதுக்கு வந்து செட் ஆகாது. பின் இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வைராக்கியத்தை குறிக்கிறது. அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம் அப்படின்றது.
ஓகே, நெக்ஸ்ட் வளவன் கிணற்று தவளை போல. கிணற்று தவளைனா அந்த அதுக்கு அந்த சின்ன சர்க்கிள் தான், அந்த ஒரு சின்ன கிணறு மட்டும் தான் உலகமே, வெளியே உள்ள ஒண்ணுமே தெரியாது. ஓகேவா? அதாவது குறுகிய அறிவுடையவன், வெளி உலகம் தெரியாது அப்படின்றவன். பாரியின் பரம்பு மாலை குன்றிட்ட மே குன்றின் மேலிட்ட விளக்கு போல் பரவியது. குன்றின் மேல விளக்கு வச்சா பிரகாசமா தெரியும், எங்க இருந்து பார்த்தாலும் தெரியும், அப்படிதானே? அதான், அதாவது மலை மேல விளக்கு இருந்துச்சுன்னா எங்க இருந்து பார்த்தாலும் தெரியும். அதான் அதோட புகழ் ஓங்கியது, புகழ் எங்கும் பரவியது, மங்கியது வராது. அப்புறம் வந்து ஸோ அப்போ இதான் correct, C is right answer. குந்தி தின்றால் குன்று குன்றும் கரையும். உட்கார்ந்து தின்னா குன்று கூட கரைஞ்சுவோம், மலை போல மலையை கூட கரைச்சிடலாமா சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டோம்னா. ஓகேவா? அதாவது உழைக்காதவனுடைய செல்வத்தை பற்றி சொல்றாங்க. உழைக்காதவனுடைய செல்வம் எப்படி இருக்குன்னா, குந்தி தின்றால் அதாவது அவனுடைய செல்வம் எல்லாமே சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டா மொத்தமா கரைஞ்சு போயிரும் அப்படின்றது. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமை. ஸோ இது வந்து நேரமின்றி உழைப்பது. அதாவது என்ன சொல்றதுன்னா, ஆஹ் எப்படி சொல்றது, அதாவது தோசை ஊத்துறீங்க, தோசை ஊத்திட்டீங்க, ஊத்தி போட்டுட்டு அங்கங்க வேலை இருக்குது, அதை மாத்தி போட கூட உங்களுக்கு டைம் இல்லை. அதாவது தட்டி போட்ட ரொட்டிக்கு அதை புரட்டி போடுறதுக்கு ஆள் இல்லை. ஓகேவா? ஸோ ரொட்டியை வந்து போட்டுட்டீங்க ரெடி பண்ணி, ஆனா அதை புரட்டி போடுறதுக்குள்ள நேரம் இல்லாம ஆள் இல்லாம அப்படின்றது. ஸோ பரவாயில்ல, இது வந்து நேரமின்றி உழைக்கிறதுக்கு. ஓகேவா? நோயற்ற வாழ், இதுல வந்து ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா காமெடியா இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு தெரியலனா கூட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாலே நீங்க வந்து ஆன்சர் சொல்லிடுவாங்க. ஆள் பற்றாக்குறை அப்படின்ற வருமா? ஓகேவா? ஸோ ஆள் இல்லாமைனால ஆள் பற்றாக்குறை அப்படி வராது. அப்படின்னா தட்டி போட்டவன் இருக்கும்போது அவன் ஏன் மாத்தி போட முடியாது? அப்ப எங்க ஆள் இல்லாம போச்சு இல்லையா? அப்ப நேரமின்றி உழைக்கிறான், அப்ப அந்த நேரத்துல அவனுக்கு அவ்வளவு வேலை இருக்குது, இதை ஒரு வேலையை டக்குன்னு முடிக்க கூட முடியல அப்படின்ற மீனிங் வரும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம், இது என்னங்க? அதனால நோயற்ற வாழ்வு வாழ்வோம் அப்படின்னு சொல்றதுதான் ஏ is right answer. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா அப்படின்றது கவலை இல்லாமல் இருத்தல். எரும மாடுக்கு மழை பெஞ்சா தெரியுமா, வெயில் தான் தெரியுமா, அந்த மாதிரி உள்ளதுதான். ஓகேவா? குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா அப்படின்னா எந்த ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, ஏன்னா குத்துக்கல்லு மாதிரி இருக்க, அதாவது அவனுக்கு இங்க இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு சும்மா இருக்கிறே அப்படின்ற மாதிரி இருக்கிறது தான் கவலை இல்லாமல் இருக்கிறது. குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். ஓகேவா? ஃபேமஸான ஒண்ணு. பசுமரத்து ஆணி போல நமக்கு ஆல்ரெடி தெரியும், எளிதில் மனதில் பதித்தல். கிணறு தவளை அறியாமை, வெளி உலகம் அறியாமை. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது எதிர்பாரா நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதித்தல். ஓகேவா? So these are the question. மொத்தம் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கொஸ்டின் பார்த்தோம். எல்லாமே மோஸ்ட்லி ரிப்பீட் ஆகுது. லாஸ்ட்ல பார்த்த சில வித்தியாசமான எல்லாமே இந்த குரூப் டூ குரூப் ஃபோர் லெவல்ல வந்து ஆஹ் கேட்டது. ஓகேவா? இவ்வளவுதான் நமக்கு வந்து இந்த டாபிக்ல நமக்கு வந்து கேட்கப்பட்ட கேள்விகள். இதுல என்ன டவுட் இருந்தாலும் நீங்க வந்து எங்களுக்கு கமெண்ட் மூலமா வந்து தெரியப்படுத்தலாம். ஓகே, ஸோ தொடர்ந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த கிளாஸஸ் வந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல அடுத்த கிளாஸ் அடுத்த டாபிக் நம்ம வந்து பார்க்கலாம்.